நல்லா பாருங்கள் வெயில் எப்படி அடிக்குதுன்ட்டு பல்ல பொளந்துக்கிட்டு. செடிக்கு வேறு 2 நாளாக தண்ணி ஊற்றலைங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல. ஃபுல்லாக பாருங்கள் இந்த பக்கம்லாம் காஞ்சி போச்சு. கால் வைக்கிற இடம்லாம் பசுப்பமாக இருக்குது. அந்த அளவுக்கு வெயில் வாட்டி வதைக்குதுங்க. மழை வந்தது வந்தது, அந்த அளவுக்கு இல்லை, அந்த அளவுக்கு பேயலை இந்த வாட்டி நம்ம இருக்கிற இடத்துல. அதான் இவ்வளோ வெயில் அடித்து இப்படி காஞ்சி போயிருக்கு செடிங்கெல்லாம். மழை நல்லா பேஞ்சி தண்ணி நல்லா வந்திருந்தா இப்படி இருந்திருக்காது, பச்சை பசேர்னு இருந்திருக்கும். செடிக்கு இப்போ தண்ணி ஊற்றி ஆகணும். தண்ணி ஊற்றினா நான் என்ன பண்ணணும்? செடிக்கு தண்ணி ஊற்றணுன்னா நான் பண்ண வேண்டியது துணி துவைக்கணும். துணி துவைச்சாதான் தண்ணி ஊற்ற முடியும். சும்மாவே ஊற்ற முடியாது. நம்ம நிலமை அப்படி ஆகிப்போச்சு. செம்பருத்தி பூ பாருங்கள், நம்ம வீட்டில் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஒரே ஒரு பூ பூத்துருக்கு, ஒத்த ரோசா அப்படின்னுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது ஒத்த ரோசா. முருங்கை மரம் துளுத்துருச்சு. இன்றைக்கி தண்ணி ஊற்றியே ஆகணும் செடிக்கு. எப்படியும் செடிக்கு தண்ணி ஊற்றணும். செடியெல்லாம் காஞ்சி போய் கிடக்கு. ஏதாவது ஒரு வழி பொறக்காதான்னுட்டு தண்ணிக்காக ஏங்கி தவிக்கிறோம். தண்ணி கிடைக்க மாட்டேன்து. என்ன தான் பண்ணுறதோ தெரியல. முடிஞ்ச அளவு போராடிக்கின்னு தான் இருக்கோம். இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பாருங்க, வாழைக்கன்று 3 கன்று வச்சுக்குது. வாழை மரம் இருக்குது. இது கொலை தள்ளிடும். இன்னும் ஒரு மாதம் போச்சுன்னா கொலை வரும் வாழை மரத்தில். நமக்கு அடித்த கெமிக்கலில் அந்த வேப்ப மரத்தில் இப்போ தான் நல்லா குருத்து வந்து முளைஞ்சி வருது. வேப்ப மரம் நல்லா முளையணும். வேப்ப மரம்னு வீட்டில் இருக்கணுங்க ஒன்று. அப்போ தாங்க நிழல். வேறு எதுவுமே பண்ண முடியாது. வேப்ப மரம்னு ஒன்று இருந்தால் ஆகணும். செம்பருத்தி செடி பாருங்கள், எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றணும். இப்போ எல்லாம் தண்ணி இல்லாமல் காஞ்சி நிற்கிது. எப்போ இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் எல்லாம் ரெடி ஆகிடணும். கொட்டி படிக்க கட்டிக்கின்னு துணி துவைக்க வந்துடணும். ரோஜா செடி பாருங்கள். இந்த சுமிக்கு இன்றைக்கி சொன்னேன், இவ்வளோ பூ பூக்குது நம்ம செடியில். டெய்லி ஒரு பூ வச்சுக்கின்னு போனான் தலையில் நைட்டு. கேட்கறதே இல்லைங்க என் பேச்சை. சரி என்ன பண்ணுறது, இன்றைக்கி மறந்து போயிட்டான்.